அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நம்மளுக்கு ப்ரீ ஓப்பன் நம்மளுக்கு வந்துட்டு ப்ரீ ஓப்பன்லேயே நம்மளுக்கு வந்துட்டு ஒரு 9:15 இருந்து 9:20க்குள்ள நம்மளுக்கு ஸ்டாக்கை வந்துட்டு மிக விரைவாக பை பண்ணுறக்கும் சரி செல் பண்ணுறக்கும் சிலர் கேட்டுட்டு இருந்தீங்க. அதற்கு உண்டான இம்பேக்டட் நம்ம ஹிண்ட்ஸை வந்து நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். விருப்பம் உள்ளவர்கள் 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ளலாம். இதை செல் பண்ணணும் அப்படிங்கிறவங்க வந்து கொஞ்சம் மார்ஜின் தொகை அவங்கக்கிட்ட இருக்கணும். ஒரு 5 லட்சமோ ஒரு 10 லட்சமோ இருந்தால் தான் அவங்களால வந்துட்டு ஒரு செல் அடிக்கிறதுக்குண்டான வாய்ப்பை இது பண்ண முடியும். இது வந்து நம்ம ஹெட்ஜிங்கெல்லாம் பண்ண போகிறதே கிடையாது. முற்றிலும் வரைபடம் அப்படிங்கிறது பார்க்க போகிறது கிடையாது. நேக்குடா, அதாவது தனிப்பட்ட முறையில் கால்னா காலை மட்டுமே செல்லடிக்கிறது, புட்டுனா புட்டை மட்டுமே செல்லடிக்கிறது. அதற்குண்டான நட்டுத்தடுப்பு லாஸ் இல்லாத வர்த்தகம் கண்டிப்பாக இருக்காது. லாஸ் ஏற்படலாம். அதற்கு உண்டான லாஸை புக் பண்ணாலும் அதே மாதிரி வர்த்தகம் இனி வருங்காலத்தில் செய்யும் போது அது எப்படி உங்களுக்கு இருக்க போகுது, அதை வின்னிங் ப்ராபபிலிட்டின்னு சொல்லுவாங்க. அதனை நம்ம வந்துட்டு அதிகப்படுத்தி கொண்டு எப்படி வியாபாரம் செய்யலாம் அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம கற்றுத்தர்றோம். இதில் எந்த இடத்துல பை பண்ணலாம், எந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இதாக இருக்காது. அதை நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். இது அனைத்துமே உங்களுடைய முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் தான். இது நான் பெற்ற அனுபவத்தை உங்களுக்கு வந்துட்டு அது ஒரு ஹிண்ட்டாக வந்து நம்ம கொடுக்க போகிறோம். அதை நீங்கள் ஆய்வு பண்ணி நீங்கள் தான் முடிவெடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால் எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். நீங்கள் ஒரு ஆய்வு மேற்கொள்கிறீங்க, உங்களுக்கு நான் ஒரு தனி ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணுறதுக்குண்டான திறன் இருக்குது அப்படின்னா நீங்கள் பங்கேற்கலாம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நம்மளுடைய சேனலில் 5 வருடத்தை நெருங்கிட்டு இருக்கிறோம். இதுவரை முழுக்க பார்த்திங்கன்னா வரைபடம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கவே இல்லை, நியூஸ் அப்படிங்கிறது நம்ம பார்க்கவே இல்லை, வேர்ல்டு மார்க்கெட்டோட இம்பேக்ட் அதை நம்ம பார்க்கவே இல்லை, ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க அதை நம்ம பார்க்கல, FIDA data அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எதுவும் அதாவது நம்ம சேனல் தவிர்த்து மற்றவங்களாம் என்னென்ன பார்க்குறாங்களோ அதையெல்லாம் நம்ம பார்க்காம முழுக்க முழுக்க நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறது ஆப்ஷன் பிரீமியத்திற்கு மட்டுமே நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அதனால் வந்துட்டு இதற்கு ஆர்வம் உள்ளவர்களும் இதனை அடிப்படையாக புரிந்து கொண்டவர்களும் இந்த சேனலை நீங்கள் பார்க்க துவங்கலாம். இல்லை இதெல்லாம் நம்மளுக்கு நான் சொல்வதெல்லாம் சரியில்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் நினைப்பது சரின்னு அப்படின்னு பட்டுச்சுன்னா நம்ம சேனல் நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டாம். உங்களுக்கு உண்டான சேனல் கிடையாது. உங்களுடைய பொன்னான நேரத்தை பொன்னான வகையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
முதல் நம்ம வந்து ஓரளவுக்கு சந்தையை வந்து அடிப்படையோடு புரிந்து கொள்ள முயற்சி பண்ணணும். இது நேற்றைய தினம் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா தெரியும் உங்களுக்கு. ஓப்பன் பிலோ க்ளோசிங், ஓப்பனுக்கு கீழே க்ளோஸ் பண்ணியிருக்கு. அதற்கு முந்தைய வணிக நாளோட விட நெகட்டிவ். எப்போவுமே ஓப்பனுக்கு கீழே க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு நெகட்டிவ் சினாரியோ அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா ஒரு காலையில் ஆரம்பமான தொகையவே ஒருத்தர் தக்க வைக்க முடியலை அப்படிங்கிறத வந்துட்டு இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷரை தான் மார்க்கெட்டில் பில்ட் பண்ணணும். ஆனால் நம்ம நேற்றே கொஞ்சம் கவனித்தோம். காரணம் என்னென்னா ஆப்ஷன் ப்ரீமியத்தில் மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட். இந்த மீட்டிங் பாயிண்ட் கான்செப்டில் நம்மளுக்கு கால் சைடு வந்து டைம் வேல்யூ அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு கேப் அப் அல்லது நம்மளுக்கு அப் ட்ரெண்ட் இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு பார்த்துருந்தோம். அதுக்குண்டான காரணிகளை நம்ம என்னென்ன பார்த்தோம் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேப் அப் கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 150 புள்ளிகள், 150 170 புள்ளிகளை கொடுத்துட்டாங்க. அப்போ இது ஒரு கேப் அப் ஆனதுக்கப்புறம் பிறகு நம்ம சொல்லியிருக்கிறோம் ஓப்பன் ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஓப்பன் டு ஹை நம்மளுக்கு வந்து ஸ்மால் டிஸ்டன்ஸ் அல்லது ஓப்பன் ஈக்குவல் டு ஹை இருந்தால் சந்தை லோ தான் அதிகமாக இருக்கணும். இது வந்து லாஜிக்காக நம்ம எப்போவோ பார்த்தது. இதைத்தான் உங்களுக்கு பில்ட் பண்ண சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பன் டு ஹை ஒரு 20 புள்ளி தான் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 70 புள்ளி மொத்தம். நம்மளுக்கு ரேஞ்சு 100 புள்ளி தான். இன்னைக்கு மார்க்கெட்டோட ரேஞ்சே 100 புள்ளி தான். அப்போ இதற்குண்டான காரணிகள் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம எடுத்துக்கணும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ். இங்கே என்ன ஆயிருக்கு? கேப் அப் 170 பாயிண்ட் நடந்திருக்கு. அப்போது மார்க்கெட் வந்து பாருங்க, ப்ரீவியஸ் க்ளோஸ் இங்கே இருக்கிறாங்க. எங்கே நம்மளுக்கு 24,128 ஓப்பன் எங்கே இருக்குது? 24,291 நடந்திருக்கு. இதற்கும் இதற்கும் உண்டான பாயிண்ட் 170 புள்ளிகள். அப்போது ஓப்பனுக்கு கீழே இருக்கிறனால சந்தையை கீழ் நோக்கி இழுத்துட்டு போகிறதுக்கு அவங்க பார்ப்பாங்க, ஓப்பனுக்கு கீழே இருக்கிறனால. அதனால ஓப்பன் டவுன். இங்கே ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கிறாங்க. இந்த நேர் கான்ட்ரவர்சி வந்தாச்சா? அப்போது மேலே இருக்கிறவங்க கீழே அழுத்த பார்ப்பாங்க, கீழே இருக்கிறவங்க மேலே. அப்போ இதோட 170 புள்ளினா 85 புள்ளிகள். அப்போ இந்த 85 புள்ளிகளை நம்ம ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு 24,215 அப்படிங்கிற 210ன்னு வச்சுக்கலாம்.
அப்போது இந்த இடம் நம்மளுக்கு மிக முக்கியமான mid point, break even points. எப்போவுமே ஓப்பனுக்கு கீழேயும் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருக்கிற வர மார்க்கெட் வந்து ஸ்லோ டவுனாக இருக்கும். டிகேக்கு உண்டான அதிகமான வாய்ப்பாக மாற்றிக்கொள்ளுவாங்க. ஏன்னா மாற்றி மாற்றி கீழே இருக்கிறவங்க மேலே போக பார்ப்பாங்க, மேலே இருக்கிறவங்க கீழே அழுத்த பார்ப்பாங்க. ஏன்னா இவங்க பாசிட்டிவாக இருக்கிறாங்க, மேலே இருக்கிற ஓப்பனுக்கு கீழே இருக்க நெகட்டிவாக இருக்காங்கன்னா இது வந்து மார்க்கெட்டை வந்து சைடுவேக்குள்ளே கொண்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு. அதை தான் இன்றைக்கி நிகழ்த்தியிருக்காங்க. இது நான் இன்னைக்கு சொல்ல கிடையாது, இது எப்போதும் நம்ம இதை வந்து பற்றி பேசியிருக்கிறோம். இது காலங்காலமாக பேசிகிட்டு இருக்கோம், புதியவர்களுக்கு தெரியாது. ஆனால் நம்மளுக்கு வந்துட்டு இதனை பற்றி பேசியது நம்மளுடைய தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸுக்கு தெரியும். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இது நம்ம முந்தி பேசணுமா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. அப்போ இந்த சைடுவே, அப்போ இந்த இம்பேக்டட் ஜோன் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதே மாதிரி எஸ்டர்டே ஹை அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கணும். அப்போ எஸ்டர்டே ஹை என்ன நம்மளுக்கு 24,236. அப்போ இந்த இடத்துல என்னாச்சு, 24,236க்கு மேலே இருக்கிற வர எஸ்டர்டே ஹைக்கு மேலே, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே, ஓப்பனுக்கு கீழே. அப்போ இந்த ரெண்டு பாசிட்டிவ் இந்த ஒரு நெகட்டிவை திருப்பி என்ன பண்ணுறாங்க, அழுத்தம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால தான் சந்தை இந்த அளவுக்கு சைடுவே போகிறதுக்குண்டான வாய்ப்பாக அமைஞ்சது. ஆனால் திருப்பி இந்த ஓப்பனை பிரேக் பண்ணிட்டு மார்க்கெட் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கணும். ஆனால் அந்த செகண்ட் ஹாஃப் அந்த ஏற்றத்திற்கு வந்திருக்காங்க, ஆனால் அது பிரேக் ஆகலை. அப்போ நம்மளுக்கு இது ஆப்ஷன் டேபிள் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஆப்ஷன் டேபிளை பொறுத்தவரை நம்மளுக்கு இது ஒரு மல்டிபிள் ஹெச் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. 24,300 கால், 24,200 புட், 24,300 புட், 24,500 கால். 24,300 நடுநிலையாக வைத்து 24,200ம் 24,500ம் நம்மளுக்கு போட்டியாளர்களாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ மார்க்கெட் நாளைக்கு 24,300க்கு மேலே நிலை பெறக்கூடிய வாய்ப்பு அமைந்தால் 24,500 மட்டும் போகலாம், அல்லது 24,200ஓட இந்த ஜோன்குள்ளேயே இருந்துக்கலாம். அடுத்தது 24 ஃபியூச்சர் எங்கே இருக்காங்கன்னா 24,300 தான் இருக்காங்க. 24,300 இங்கே நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணுறோம். இதனுடைய ஹை 24,300. நம்மளுக்கு கால் ஆப்ஷனுடைய க்ளோசிங் இப்போ 70 ரூபா. ஆனால் லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் தான், க்ளோசிங் ப்ரைஸ் என்ன கொடுக்குறாங்க தெரியல. இருந்தாலும் அந்த செட்டில்மெண்ட் ப்ரைஸுங்கிறது 3 மணி டு 3:15ன்னு சொல்லலாம். 3:15 டு 3:30க்குள்ளே ஒரு வெர்டிக்கல் மூமெண்ட் ஆனால் சராசரி க்ளோசிங் தான் கொடுப்பாங்க. அது எங்கே கொடுக்குறாங்கன்னு பார்க்கணும். 70 ரூபாய்னா 24,371, 24,300 போட்டு 76னா 24,224. இந்த ஜோன் முக்கியம். இவங்களோட ஹை 107 அப்படின்னா 24,407. இவங்களோட ஹை 150னா 24,150. இந்த ஜோன் மிக முக்கிய ஜோனாக பார்க்கப்படுகிறது.
இது ஆப்ஷன் செயினில் போகிறோம். இங்கே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா implied volatility நம்மளுக்கு கால் சைடு குறைவாகவும் புட் சைடு வந்து இம்பேலன்ஸ்டாக இருக்குது. இந்த இம்பேலன்ஸ்டு இருக்கும்போது சந்தை வந்து ஏதேனும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம். நாளை தினம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆனால் இதில் ஒன்றே ஒன்று, டைம் வேல்யூ இம்பேலன்ஸ்டு கிடையாது. இப்போ நம்ம கால் சைடு வந்து டைம் வேல்யூ அதிகமாக இருக்குது, புட் சைடு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த டைம் பேலன்ஸ்டு வந்துட்டு ஒரு ஜோனாக இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இருந்தாலும் சற்று கால் சைடு வந்து கொஞ்சம் சற்று ஒரு டைம் வேல்யூ அதிகமாக தான் இருக்குது. ஆனால் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. நேற்று வந்து பேங்க் நிஃப்டிக்கு கம்பேர் பண்ணும்போது நம்ம சொன்னதை மாதிரி தான் இது வந்து சந்தைக்கு உகந்த சூழ்நிலையா அப்படிங்கிறது நாளை தினம் ரொம்ப முக்கியம். ஆனாலும் இந்த ட்ரெண்ட் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து கண்டினியூ ஆகலாம், இல்லைன்னா சைடுவேக்குள்ளே போகிறக்கும் வாய்ப்பு இருக்குது. சைடுவேக்குள்ளே போயிடுச்சா DECAY ஆகிடும். அதே மாதிரி இறங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது சற்று அதாவது ஏற்றத்திற்கும் டிகேக்கும் 80%னா இறக்கத்திற்கு ஒரு 20% பார்க்கப்படுகிறது. இப்போ இது எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டால் நம்மளுக்கு இங்கே பாருங்க, பேங்க் நிஃப்டி இன்னைக்கு க்ளோசிங் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 53,089. இப்போ நீங்கள் இது போய் பார்க்கவே வேண்டாம். 53,000க்கும் 53,100க்கும் உள்ள வித்தியாசம் 100 புள்ளி. இந்த ரெண்டு பேரும் கால் போட்டு சேர்ந்து இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த 100 ரூபாயை பகிர்ந்திக்க போகிறாங்க. அது எப்படின்னா இவங்க 89 ரூபா காலும் இவங்க வந்து 11 ரூபா புட்டு, இப்படி தான் இருக்கணும். அங்கே என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். 53,000 பார்த்தீங்களா? இதுதான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதுதான் அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ இதற்கு மேலே ஆக்சுவல் ப்ரைஸுங்கிறது இது, அதுக்கு மேலே இருக்கிறது எல்லாமே டைம் வேல்யூ. இந்த டைம் வேல்யூ வந்துட்டு இறுதி நாளில் 0 ஆயிடும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் புரிஞ்சுட்டா உங்களுக்கு எளிதாக இருக்கும். இந்த ஹிஸ்டாரிக்கல் டேட்டா பாருங்க. நேற்றைய ஹை 52,828. நேற்றைய ஹைக்கு மேலே ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் சந்தை அந்த லோ போயிட்டு அதாவது ஓப்பன்லேருந்து இறங்கிட்டு மீண்டும் அந்த ஹையை பிரேக் பண்ணி 53,256 மட்டும் கொண்டு வந்திருக்காங்க. நம்மளுக்கு க்ளோசிங் 53,089 ஒரு நல்ல க்ளோசிங்காக தான் நடந்திருக்காங்க. 53,000க்கு மேலே நடந்திருக்காங்க. இப்போ ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா, சந்தை இவங்களும் சைடுவேக்குள்ளே முடிச்சிட்டாங்க. இந்த சைடுவேக்குள்ளே முடிஞ்சதுனால நம்மளுக்கு கால் செல்லர் அவங்க பேனிக் ஆகலை, முதல் விஷயம். அதே மாதிரி புட் செல்லர் அவங்க ப்ராஃபிட்டை புக் பண்ணல. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ கால் செல்லர் பேனிக்கும் ஆகலை, புட் செல்லர் ப்ராஃபிட்டு புக் பண்ணல. அப்படிங்கிறதுனால தான் சந்தை வந்து சைட்வே ஆயிடுச்சு. ஆனால் மேல் நோக்கி வந்ததுக்கப்புறம் இது நிகழ்ந்திருக்கு அப்படிங்கும்போது ரெண்டு விஷயத்த யோசிக்கணும். புட் செல்லர் வந்துட்டு அவங்க வந்துட்டு அவங்களுக்கு மார்க்கெட் மேலே போனாலும் சரி, இல்லைன்னா இங்கே கீழே இங்கே நின்றுட்டாலும் அவங்களுக்கு ப்ராஃபிட் தான். ஆனால் கால் செல்லர் அவங்க பயந்தால் மட்டும்தான் மார்க்கெட் மேலே போக போகுது. அவங்க பயப்படலை அப்படிங்கும்போது சந்தை சைட்வேக்குள்ளே வந்திருக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி நிகழ்வு பேங்க் நிஃப்டிலையும் ஒரே சைட்வே. இது கொஞ்சம் நெருடலை உருவாக்கக்கூடியது. இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறம் இந்த சைட்வே கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ஏற்றமாகவும் இருக்கலாம், இறக்கமும் இருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல கால் செல்லர் ஏன் பயப்படலை அப்படிங்கிறது கொஞ்சம் சற்று யோசிக்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி புட் செல்லர் ஏன் ப்ராஃபிட்டை புக் பண்ணல? அப்போது இந்த நிகழ்வு அப்படிங்கிறதுக்கு நாளை தினமும் இதே DECAY வருமா இல்லை இம்பேக்ட் வருமா அப்படின்னா நம்மளுக்கு வந்து சைடுவேக்கு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு இம்பேக்ட் ஜோன் வரணும். அந்த இம்பேக்ட் ஜோன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆனால் எஸ்டர்டே ஹை லோக்குள்ளே இருக்கிற வர மார்க்கெட்டை வந்துட்டு என்ன பண்ணாது அப்படின்னா ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணாது. அப்போ yesterday high low open based உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டும். அட்டவணையில் 53,000 கால், 53,000 புட் கொடுத்துட்டாங்க. 52,500 புட், 53,500 கால். அப்போ 53,000 நடுநிலையாக கொடுத்ததுனால நம்மளுக்கு ரெண்டு பேருமே 400 450 ரேஞ்ச். அப்போது 53,500, 52,500, இது 600, இது 450ன்னு வச்சுக்கலாம். இல்லை நம்ம வந்துட்டு ஃபுல்லாகவே 500 பாயிண்ட்ஸாகவே நம்ம எடுத்ததுனால 52,500ன்னு எடுத்துட்டோம். இவங்களோட ஹை, காலோட ஹை 628னா 53,628, புட்டோட ஹை 800 அப்படின்னா 52,180. இந்த ஜோன் நம்மளுக்கு இம்பேக்டட் ஜோனாக பார்க்கப்படுகிறது. 53,000 அப்படிங்கிறது நடுநிலை. அதனை மையமாக வைத்து நீங்கள் சந்தையை பார்க்க வேண்டும். இப்போ நம்மளுக்கு இவங்க கிட்ட இருக்கிற இம்ப்ளைட் வாலிட்டி நம்ம பார்க்கணும். இதுவும் ஒரு இம்பேலன்ஸ்டு implied volatility இருக்குது. கால் சைடு 13, புட் சைடு ஒரு 17. அதனால் ஒரு தாக்கம் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. சற்று நிதானமாக ஆப்ஷன் வியாபாரம் பண்ணுறவங்க ரொம்ப சற்று நிதானமாக இண்டெக்ஸை அணுகுங்க. நீங்கள் அதிகமாக நீங்கள் எதிர்பார்க்கறது நடக்கும், நடக்காமல் போகலாம். அதனால் ஓவர் ட்ரேட் அப்படிங்கிற விஷயத்தை தடுத்து உங்களுக்கு சந்தையோட ஒரு புரிதலோடு நீங்கள் செயல்பட முடிவு செய்யுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.